தரைவழி தாக்குதல் இல்லை, யாரும் எதிர்பார்க்காத நடவடிக்கை எடுக்கப் போகிறோம். திடீர் பல்டியடித்த இஸ்ரேல். காசா மீதான எங்களது அடுத்த தாக்குதல் தரைவழியாக இருக்கும் என பலரும் சொல்லி வருகிறார்கள். ஆனால் எங்களது அடுத்த கட்ட தாக்குதல் வேறு ஒன்று என திடீர் பல்டி அடித்துள்ளது இஸ்ரேல். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் ரிச்சர்ட் ஹெக்ட், அடுத்த கட்ட போருக்கு எங்களது துருப்புகள் தயாராக உள்ளன. ஆனால் அது நீங்கள் எதிர்பார்ப்பது போல தரைவழி தாக்குதல் அல்ல என புதிர் வைத்துள்ளார். அது எந்த மாதிரியான தாக்குதல் என்பது உங்களுக்கு தெரிய வரும் என்றும் கூறியுள்ளார். இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என உலக நாடுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் தரைவழி தாக்குதலுக்கு இஸ்ரேல் அனைத்து முயற்சிகளையும் செய்து வந்தது. ஆனால் அமெரிக்க அதிபர் ஜோ இஸ்ரேலுக்கு வரவுள்ளதாகவும் அதுவரை தாக்குதலை தொடங்க வேண்டாம் என அமெரிக்கா வலியுறுத்தியதாக தெரிகிறது. இது குறித்து கருத்து தெரிவித்த இஸ்ரேல், அமெரிக்க அதிபர் பிடனின் வருகைக்காக நாங்கள் காத்திருக்கவில்லை, அவர் வருவதற்கு முன்பே தாக்குதல் தொடங்கப்படலாம் என தெரிவித்தது. இந்த நிலையில் தரைவழி தாக்குதலை உறுதி செய்யாமல் இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறிய கருத்து இஸ்ரேல் தரைவழி தாக்குதல் திட்டத்தை கைவிட்டதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. அப்படி நடைபெறும் பட்சத்தில் அது ஹமாஸுக்கு பெரும் வெற்றியாக கருதப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.